குஷியா இருக்கிறீங்களா?
ஓம் சாந்தி பிரதர், குஷி குஷியா இருக்கிறோம்.
Okay sister. இன்னைக்கு வந்து அவ்யக்த முரளி, புது முரளி பார்க்குறோம். 29/6/1970. அது படிங்க சிஸ்டர்.
சமர்ப்பணத்தின் விசால ரூபம்.
ம்.
நீங்கள் அனைவரும் தங்களின் 4 மூர்த்திகளையும் அறிந்திருக்கிறீர்களா? இன்று பாப்தாதா ஒவ்வொருவரின் சங்கம சமயத்தின் வருங்காலத்தினுடையதல்ல, 4 மூர்த்திகளை, சங்கம சமயத்தின் 4 மூர்த்திகளைத்தான் ஒவ்வொருவரிடம் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த 4 மூர்த்திகள் என்னென்ன? தங்களின் மூர்த்திகளை அறிவீர்களா? சிலர் பதில் சொன்னார்கள். அனைவரும் என்ன வர்ணனை செய்தீர்களோ அந்த மாதிரி மூர்த்தியாக இப்போது ஆகவில்லையா அல்லது ஆகிவிட்டீர்களா? எப்போது ஆவீர்கள்? கடைசியில் வந்தாலும் முதலில் லாஸ்ட் சோ ஃபாஸ்ட் போய்விடுவோம் என்று அதுபோல் யோசிக்கிறீர்கள். ஆனால் கடைசி சமயத்தில் வேகமாக செல்ல முடியுமா? எந்த அளவு நீண்ட காலமாக தன்னை வெற்றி மூர்த்தியாக ஆக்குவீர்களோ அவ்வளவு அதிக காலம் அங்கே சத்தியுகத்தில் சம்பூர்ண ராஜ்யத்தின் அதிகாரி ஆவீர்கள். யாராவது நீண்ட காலத்திற்கு வெற்றி மூர்த்தி ஆகவில்லை என்றால் அதே அனுசாரம் ராஜ்யத்தின் அதிகாரமும் கூட கொஞ்ச காலத்துக்கு தான் கிடைக்கும், முழு சமயமும் கிடைக்காது. யார் நீண்ட காலமாக சம்பூர்ணமாவதற்கான புருஷார்த்தத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு சமயமும் ராஜ்யத்தின் அதிகாரி ஆகின்றனர்.
Okay super.
எந்த 4 மூர்த்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றனர்?
சூப்பர். அது பார்க்கலாம் சிஸ்டர். இப்ப வந்து பாபா அந்த 4 மூர்த்தியை பத்தி பேசுறாரு. அந்த 4 மூர்த்தியை பாக்குறீங்களா? அதாவது 4 மூர்த்தினா சரி 4 யுகத்துக்கு ஒரு ஒரு மூர்த்தி வரும்னு அப்படி கிடையாது. சொர்க்கத்தில் வரக்கூடியதை பற்றியும் பாபா பேசல. இப்ப சங்கமயுகத்துடைய மூர்த்தி என்னன்னு தெரியுதான்னு கேட்கும்போது ஆளாளுக்கு ஒண்ணுன்னு சொல்றாங்க. சரி, சொன்ன மாதிரி ஆயிட்டீங்களா? உதாரணத்துக்கு குணமூர்த்தி அப்படின்னா அப்படி ஆயிட்டீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல கடைசியா வந்திருக்கிறோம், சீக்கிரமா போய் ஆயிடுவோம் அப்படி புரிஞ்சிருக்கிறீங்களா? ஏன்னா அது கடைசி நேரத்துலலாம் ஆக முடியாது. ஏன்னா கடைசி நேரம்லாம் வந்து இப்ப இருக்கிற பயிற்சியின் துணையில வண்டி போகும். வண்டி ஆஃப் ஆகி போற மாதிரி தான் அது. இப்பயே நீங்க பக்காவா இருந்தீங்கன்னா அந்த வேகத்துல அது போயிடும். இப்ப பண்ணாம அங்க போய் உங்களால முயற்சி பண்ண முடியாது. ஏன்னா சுத்தி நாலாபுறமும் எல்லா விதமான மாயையின் டெஸ்ட் பேப்பரும் மாயை விஸ்வரூபம் எடுத்து நிற்கும். அப்ப இப்போத்துல இருந்தே நீண்ட காலமாக யார் வெற்றி மூர்த்தியா தன்னை ஆக்கி இருக்கிறாங்களோ அவங்கதான் கடைசியிலும் வெற்றி அடைய முடியும். அவங்கதான் சொர்க்கத்துல சத்தியுகத்துல கூட அந்த சம்பூர்ண ராஜ்யத்தின் அதிகாரியாக நீண்ட காலம் இருக்க முடியும். இப்ப இருக்கிறத பொறுத்துதான். சோ இப்ப நீங்க நீண்ட காலத்துக்கு மாயை கிட்ட வெற்றி அடையலைன்னா அங்க ராஜ பதவியும் அதே மாதிரி கொஞ்ச காலத்துக்கு கிடைக்கும். அதுவும் கடைசியில தான் கிடைக்கும், ஃபர்ஸ்ட் கிடைக்காது அப்படின்னு புரிஞ்சுக்கோங்கன்றார்.
சோ யார் வந்து நீண்ட காலமா சம்பூர்ணமாகிற முயற்சியிலேயே எப்பவுமே நீண்ட காலமா அதே நினைவாகவே இருக்கிறாங்களோ, அவங்க தான் சொர்க்கத்துல முழு நேரமும் ராஜ்ய அதிகாரியா இருப்பாங்க. 2500 வருஷமும் அப்படின்னு சொல்றாரு. சோ இது ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்.
இல்ல சரி இன்னைக்கு தானே ஃபெயில் ஆனோம், நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம்னா கடைசியில மரணம் வந்துடும்ன்றாரு. மாயாவை நாளைக்கு வான்ட்டு பிள்ளையார் சொன்னாரு.
ம்.
ஆனா இங்க சம்பூர்ணமாவது நாளைக்கு பாத்துக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம் தள்ளி போட்டுன்னு இருக்கிறோம். சோ அப்படி இருந்தா மாட்டிக்குவீங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை கொடுக்கிறார். இப்ப அந்த 4 மூர்த்தியை பத்தி சொல்றார். எந்த 4 மூர்த்தின்னு அது படிங்க சிஸ்டர்.
1 ஞானமூர்த்தி, 2 குணமூர்த்தி, 3 தானமூர்த்தி, 4 சம்பூர்ண வெற்றி மூர்த்தி.
ஏன்னா இந்த 4 மூர்த்தியும் வந்து சம்பூர்ணமாவதுக்கான லட்சியம்ன்றார்.
கேட்டீர்கள் இல்லையா? சேவை. ம்.
இந்த 4 மூர்த்தியில சம்பூர்ணமா இருக்கணும்.
ம்.
இது இல்லையா அங்க நாராயணன் ஆகுறோம். ஆனா நாராயணன் ஆவறதுக்கு முன்னாடி என்ன, ஒரு வீடு கட்டணும்னா அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் இருக்கும். கதவு வைக்கணும், இதை பண்ணணும், ஒண்ணு ஒண்ணும் சம்பூர்ணம் ஆயிட்டே வரணும். அதே மாதிரி இங்கேயும் சம்பூர்ணமாவதுக்கான லட்சியம்னா இதுலயும் நீங்க ஆகணும். ஞானத்துல, குணத்துல, தானத்துல, அப்புறம் முழு வெற்றி மூர்த்தி.
ம்.
சோ இதோட நினைவு தான் அங்க அம்மனுக்கு இத்தனை பேரு வரும். குணலட்சுமி, ஞானலட்சுமி, சம்பூர்ணலட்சுமி இப்படி வச்சு நிறைய பேர் வரும்.
ம்.
சோ இப்ப அந்த
பிரம்மாவுக்கு 4 முகத்தை காட்டுவாங்கல்ல, அது
எப்படி
பிரம்மாவுக்கு 4 முக பிரம்மாவுக்கு 4 முகத்தை காட்டிட்டு
பிரம்மாவுக்கு கரெக்ட். ஆமா, அதை பத்தி பின்னாடியும் சொல்றாரு பாபா. கரெக்ட்.
3, ஆமா 3 இருக்கும். அதுவும் 4 சிங்கங்கள் காமிப்பாங்க நம்ம பாரத நாட்டு சிம்பல்.
கரெக்ட். அதே மாதிரி அங்க முருகனுக்கும் 6 முகத்தை காட்டுவாங்க. பாப்போம். சரி, இத கண்டினியூ பண்ணுங்க சிஸ்டர். ஞானமூர்த்தினா என்ன, குணமூர்த்தினா என்ன, அதெல்லாம் சொல்றாரு பாபா.
சேவை செய்வது என்றால் மகாதானி ஆவது. ஆக ஒவ்வொருவரின் இந்த 4 மூர்த்திகளை பார்த்து கொண்டிருக்கின்றனர். 4 முகங்களுக்கும் பாடல் உள்ளது இல்லையா? ஒரு மூர்த்தியில் 4 மூர்த்திகளின் சாட்சாத்காரம் செய்விக்க வேண்டும் அனைவருக்கும். ஒரு மூர்த்தி குறைவென்றாலும் அங்கேயும் சக்தியத்திலையும் இவ்வளவு குறைவு ஏற்பட்டுவிடும். எப்படி இங்கே உடன் எடுத்து செல்வதற்கான பொருளை புக் பண்ணி வைத்தால் அங்கே கிடைத்து விடுகிறது. அதுபோல் இதுவும் புக்கிங் ஆபீஸ் தான். எவ்வளவு இங்கே புக் பண்ணுவீர்களோ அவ்வளவு அங்கே பிராப்தி கிடைக்கும். இதையே யோசித்து பாருங்கள். 4 மூர்த்திகளாக ஆகிறீர்களா? 4 முகத்தவராகி இருக்கிறீர்களா? எந்த அளவு இங்கே தங்களின் மூர்த்தியில் ம்.
Super super. இப்ப அப்ப பாருங்க, பாபா வந்து இப்ப ஞானமூர்த்தி அது தெரிஞ்சிடும். ஓகே, ஞான சொரூபமா இருக்கிறோம். குணமூர்த்தி தெரியுது, தெய்வீக குணம்.
ம்.
சம்பூர்ணம்னா எல்லா மாயையும் வெற்றி. அது என்ன தானமூர்த்தி? ஏன்னா நம்ம தானம் புண்ணியம் பண்றது கிடையாது.
ம்.
பக்தியில பண்ற அந்த தான புண்ணியம் நம்ம பண்றது கிடையாது.
ம்.
அப்ப என்ன தானமூர்த்தி அப்படின்னா சேவை செய்யறதுதான்ற மகாதானம்.
ஆ சோ சேவையையும் எண்ணம், சொல், செயல் 3த்துனாலையும் பண்ற சேவை. அதை இடைவிடாத பண்ணணும். அதான் மகாதானி. அப்ப 4 மூர்த்தியும் தெரியணும் அட் அ டைம்ல. அந்த இல்லையா? அந்த 4 முகமும் இப்ப பிரம்மா இருக்கிறாங்க. 4 முகம் இருக்குன்னா, அந்த 4 முகமும் சிரிச்ச முகமாக இருக்கணும். 4 முகமும் வசீகரமா இருக்கணும். ஒரு முகம் மட்டும் அப்படியே உர்ருன்னு இருக்கக்கூடாது.
ஆமா.
இல்லையா? ஆ சோ அப்ப ஒண்ணு ஞானத்தின் முகம், அதுவும் நிரம்பி இருக்கணும். முழு பௌர்ணமி மாதிரி இருக்கணும். குணத்திலும் நிரம்பி இருக்கணும். சேவை பண்றதிலும் அதிலும் நிரம்பி இருக்கணும். தானம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் மாயை கிட்டயும் விழறது கிடையாது. முழு வெற்றி. அப்ப அதோடைய மகிமை தான் அந்த 4 முகத்துக்கான பாட்டு. அந்த நான்முகன் அப்படின்னே பிரம்மாவுக்கு சொல்றாங்க இல்லையா? இப்ப இருக்கிறதுடைய மகிமை பாருங்க. இது 4த்தையும் அவர் சம்பூர்ணமா இருக்கிறார். எல்லோருக்குமே
அதோட இல்லாம கையில அந்த ஞானம் அந்த முரளியும் காமிச்சிருப்பாங்க. அந்த முரளியை தான் அவங்க சாஸ்திரம்னு சொல்லிட்டாங்க.
கரெக்ட். ஞான சொரூபமா இருக்கிறாருன்றத அப்படி காட்டி இருக்கிறாங்க.
பாபா எப்படி
அவங்களுக்கு அதை பார்த்தா சாஸ்திரம் தானே தோணும். அது நாளைக்கு முரளியில கூட சொல்லியிருக்கிறார். இந்த ஞானம் கொடுக்கிற அந்த ஆனந்தத்தை அந்த ஞானம் கொடுக்காது. இல்லையா? அது ராகமா பாடினா கேட்க நல்லா இருக்கும். சும்மா படிச்சா ஒண்ணுமே புரியாது. அப்புறம் எங்க நல்லா இருக்கிறது? புரிஞ்சாலுமே அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்காது. ஆனா இது நினைச்சு பார்க்க நினைச்சு பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்குது இல்லையா?
இது நிச்சயமா நமக்கு இது கிடைக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதுல பாடும்போது நமக்கு என்ன தெரியும்? சும்மா துதி பாடுவாங்க, அவ்வளவுதான். கடவுளை பத்தி துதி பாடல்னு தானே சொல்றதே. அதுல நமக்கு என்ன கிடைக்குது அதெல்லாம் தெரியாது. கன்ஃபார்மா ஒண்ணும் தெரியாது.
தெரியாது. அந்த மகிமைக்கும் அர்த்தம் தெரியாது. கடவுளை பற்றியே தெரியாம எப்படி மகிமை பாட முடியும்? அப்ப ஒருத்தர ஒரு மூர்த்தின்னுவோம். அந்த ஒரு மூர்த்தியில 4 மூர்த்தியின் சாட்சாத்காரம் செய்ய வைக்கணும்ன்ற, இந்த 4மே தெரியணும்ன்ற. சோ அப்ப பார்க்கும்போது இந்த 4 மூர்த்தியும் தெரியணும்ன்ற, அப்படியே ஞான சொரூபமா இருக்கணும், குணத்திலையும் குறை கண்டுபிடிக்க முடியக்கூடாது, ஞானத்திலும் குறை கண்டுபிடிக்க முடியக்கூடாது, சேவையிலும் குறை கண்டுபிடிக்க முடியக்கூடாது, மாயையை வெற்றி கொள்வதிலும் குறை கண்டுபிடிக்க முடியக்கூடாது. அதுதான் சாட்சாத்காரம் செய்வது.
அந்த நவராத்திரில கடைசியில அந்த வெற்றி விஜயதசமின்னு சொல்லிட்டு இந்த 3 பேரும் சேர்ந்து வெற்றி அடையிறது, அதுதான் அந்த 4வது வெற்றி மூர்த்திங்கிறார்ல, அததான் அப்படி சொல்றாங்க.
விஜயதசமி. வெற்றி. Super, super. கரெக்ட். ஒருவேளை ஒரு மூர்த்தியில குறை இருந்தா கூட அந்த அளவுக்கு அங்க சத்தியுகத்துல குறை ஏற்படும்ன்றார். அப்ப பாத்தீங்கன்னா, அப்ப சத்யுகம்னு எடுத்துக்கிட்டா 1250 வருடம். அப்ப அதுல 4ல ஒரு பங்கு காணாம போயிடும்.
ம்.
இங்க ஒரு முகம் போயிடுச்சுன்னா அப்ப எப்படி கணக்கு பாருங்க இல்லையா?
ஆமா.
இதே அளவு அங்க குறை ஏற்பட்டுடும்ன்றார். சோ பாபா வந்து விதம் விதம் விதமா நமக்கு புரிய வைக்கிறார். இங்க இருக்கக்கூடிய உதாரணத்தை வச்சு. புக்கிங் ஆபீஸ்ல ஒரு பொருளை புக் பண்ணா அந்த இடத்துக்கு இப்ப வெளிநாட்டுக்கு போறாங்கன்னா, வெளிநாட்டுக்கு போனோடனே அங்க ரூம் வேணும்னா இங்க இருந்தே புக் பண்ணிடுவாங்க இல்லையா? அங்க போனோடனே அது கிடைச்சிடும்.
ம்.
அந்த மாதிரி புக்கிங் ஆபீஸ் தான் சங்கமயுகம்ன்றார். சத்தியுகத்துல என்னென்னலாம் வேணும்ன்றதை இங்க புக் பண்ணுங்கன்றார்.
இங்க புக் பண்ணுங்க.
எவ்வளவு சூப்பர் இல்லையா? அப்ப அது மாதிரி நம்மளை மாத்திக்கிறது தான் புக் பண்றது.
ம்.
சோ இங்க எந்த அளவுக்கு புக் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அங்க பிராப்தி கிடைக்கும். அதனால செக் பண்ணுங்க, 4 மூர்த்தி ஆகி இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அது படிங்க சிஸ்டர்.
எந்த அளவு இங்கே தங்களின் மூர்த்தியில் அனைத்து விஷயங்களையும் தாரணை செய்வீர்களோ அவ்வளவேதான் வருங்கால ராஜ்யமும் கிடைக்கும். ஆனால் துவாபர யுகத்தில் உங்களுடைய ஜடமூர்த்திகள் உருவாகும் என்றால் அதுவும் இந்த சங்கமயுக மூர்த்தியின் பிரமாணம்தான் உருவாகும். புரிந்ததா? இப்போது சம்பூர்ண மூர்த்தி ஆவதற்கு என்ன லட்சியத்தை முன்னால் வைப்பீர்கள்? எப்படி பக்தி செய்பவர்களுக்கு சொல்கிறீர்கள் இல்லையா? சித்திரத்தை பார்த்து அவர்கள் எப்படி எந்த புருஷார்த்தத்தின் மூலம் அதுபோல் ஆனார்கள் என புரிந்து கொள்ளுங்கள். ஆக நீங்கள் சம்பூர்ண மூர்த்தி ஆவதற்காக என்ன லட்சியத்தை முன்னால் வைப்பீர்கள்? அவர்கள் என்ன லட்சியம் வைத்தார்கள்? சாகாரத்தில் பிரம்மா பாபாவின் சம்பூர்ண லட்சியமோ ஒன்றுதான் இல்லையா? அவர் கர்மாதீத் ஆவதற்காக என்ன லட்சியம் வைத்தார்? எந்த விஷயங்களில் சம்பூர்ணமானார்? சம்பூர்ணம் என்ற சொல்லை எவ்வளவு விசாலமாக தாரணை செய்தார் என்று தெரியுமா? சொல்லோ சம்பூர்ணம் என்ற ஒன்றுதான். ஆனால் எவ்வளவு விசால ரூபத்தில் தாரணை செய்து அப்படியானார்? சர்வ சமர்ப்பணம் என்ற லட்சியத்தின் மூலம்தான் சம்பூர்ணமானார்.
பாபா சொல்றாங்க, அந்த 4 முகத்தவராக இப்ப ஆகி இருக்கிறீங்களா அப்படின்னு அர்த்தம். இந்த எல்லா விஷயமும், இந்த 4 விஷயமும் தாரணை பண்ணணும். பண்ணீங்கன்னா எந்த அளவுக்கு தாரணை பண்றீங்களோ அந்த அளவுக்கு அங்க ராஜ்யம் கிடைக்கும். திடீர்னு அங்க ராஜ்யம் கிடைக்கலன்னா இதுதான் காரணம். ஆனா அங்க துக்கம் வராது. அதனால உங்க ராஜ்யத்தை பாதியில புடிங்க மாட்டாங்க. அதுக்கு முன்ன கடைசியில வரும் ராஜ்யம், அப்படி இருக்கும். ஆனா அது அவங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சா அது துக்கத்தை கொடுக்கும். ஆனா அவங்களுக்கு அது தெரியாது. ஆனா இப்ப தெரியும்ல, இப்ப அது துக்கத்தை கொடுக்கும் கடைசியில காட்சி காட்டும் பொழுது. துவாபர யுகத்துல உங்களுடைய ஜடமூர்த்தி உருவாகுது. அதுவும் இந்த சங்கம யுகத்துல உருவாகுற அந்த 4 மூர்த்தியின் அனுசாரமா தான் அங்கேயும் உருவாகுது.
சோ சொர்க்கத்தின் பதவியையும் இப்பதான் உருவாக்குறோம். பக்தி மார்க்கத்துல உங்களுடைய மூர்த்தி எப்படி இருக்க போகுதுன்றதையும் இப்பதான் உருவாக்குறீங்க. அப்ப அந்த மாதிரி சம்பூர்ண மூர்த்தி ஆகணும் இந்த 4 விஷயத்திலையும் அப்படின்னா அதுக்கு என்ன லட்சியத்தை முன்னாடி வைப்பீங்க? இல்ல ஒரு லட்சியத்தை வச்சுதானே அதை நோக்கி நம்ம போவோம். அப்ப என்ன உங்களுடைய லட்சியம்? அதுக்கு பாபா சொல்றாங்க, இப்ப ஒவ்வொருத்தருடைய போட்டோவை பார்த்துமே பக்தி மார்க்கத்துல இருக்கிற போட்டோவை பார்த்து நம்ம சொல்லிடுறோம். இப்ப ஆஞ்சநேயர் உட்கார்ந்துட்டு இருக்கிறாருன்னா பாருங்க குரங்கு இருக்குது, குரங்கு வந்து அங்கங்க அலைஞ்சிட்டு இருக்கும், அது மாதிரி மனித மனம் இருக்குது. அப்படி இருந்த ஒருத்தர் ஒரு இறைவனோடு மட்டும் இல்லையா, எனக்கு வந்து ராமரை தவிர எதுவும் இல்லை நெஞ்சு கீச்சு காட்டுறாரு, அந்த மாதிரி ஆகுறாரு அப்படின்னு ஒண்ணு ஒண்ணுத்துக்கும் அழகா நம்ம விளக்கம் கொடுக்குறோம் இல்லையா? அப்படி என்ன விளக்கத்தை நீங்க பக்தர்களுக்கு கொடுக்குறீங்களோ அப்படி நீங்க ஆகுங்கன்ற, அவ்வளவுதான். மத்தவங்களுக்கு என்ன சொல்றீங்களோ அதை முதல்ல உங்களுக்கு சொல்லி அப்படி ஆகுங்க அப்படிங்கிறார். ஏன்னா அதுதான் சம்பூர்ண லட்சியம், சம்பூர்ண மூர்த்தி ஆகிறதுக்கான லட்சியமே. அப்ப அந்த சம்பூர்ண மூர்த்தி என்ன லட்சியம் வச்சாங்க இல்ல? ஆஞ்சநேயர் இப்படி பண்ணாங்க, அவருடைய லட்சியம் என்னவா இருந்தது? ஏன்னா அது எல்லாமே பிரம்மா பாபா பாபா குழந்தைங்களுடைய கதை தான். அப்படி சம்பூர்ணமா ஆல்ரெடி முன்னாடி ஒருத்தர் போயிட்டார், பிரம்மா பாபா ஆயிட்டார். அப்ப அவர் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வர வேண்டியதுதான். அப்ப முதல்ல போனவருடைய நினைவு அந்த கதை. இப்ப பிரம்ம பாபா என்ன பண்ணார்? சோ சாக்காரத்துல பிரம்ம பாபாவா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரே லட்சியம்தான். அப்ப முதல்ல போன அவரு என்ன லட்சியம் வச்சார் கர்மாதீத்த ஆகிறதுக்காக அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறார். எந்த விஷயத்துல எல்லாம் சம்பூர்ணமானாரு? ஏன்னா சம்பூர்ணன்றது ஒரு வார்த்தை தான், ஆனா அதை எவ்வளவு விஸ்தாரமா தாரணை பண்ணார். எல்லாத்துலயும் ஒரு ஒரு விஷயத்துல நான் சம்பூர்ணமாகணும் அப்படின்ட்டு. சோ அதுக்கு முக்கியமா சொல்றது என்னன்னா, சர்வ சமர்ப்பணமாக ஆனார். அந்த லட்சியத்தின் மூலமா தான் அவர் சம்பூர்ணமானார்ன்றாரு. சோ இதோடைய விஸ்தாரம் வந்து அடுத்தது வருது. நம்ம அதை வந்து அடுத்த முரளியில பார்க்கலாம் சிஸ்டர். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி.